வாழ்க்கையில் எப்போ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு கேள்வி கேட்டால், எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகு சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு பதில் சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னால யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நமக்கு முடியுமான்றதையும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இத்தனை வருஷம் வளர்ந்துருக்கோம், இத்தனை வருஷம் நம்ம சாதிச்சிருக்கோம். இதில் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பிரச்சனை போச்சுன்னா அடுத்து வேற விதத்தில் வேற ஒரு பிரச்சனை வரும். சின்னதாக இருக்கும்போது நினைப்போம் நம்ம வந்து பெரிய ஆகிட்டு கல்லூரிக்கு போய்ட்டு சந்தோஷமாக இருப்போம். கல்லூரியில் நினைப்போம் நமக்கு கல்யாணம் சந்தோஷம். கல்யாணம் பிறகு யோசிப்போம் நமக்கு வயதாக சந்தோஷம். ஆனால் சந்தோஷம் என்பது நமக்கு இருக்கா இல்லையான்றது நீங்கள் நல்லா மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். உண்மையிலேயே நிம்மதியாக இருக்குமான்றது நல்லா கேட்டு பாருங்க. இந்த கேள்வி ஒருத்தர் கேட்டுட்டே இருந்தார். அதுக்கு உடனே ஒரு குரு என்ன சொன்னார்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பக்கத்து கிராமத்துக்கு போ. அந்த பக்கத்து கிராமத்தில் ஒரு மாட்டு கொட்டா இருக்குது. அந்த மாட்டு கொட்டாயில் ஒரு 100 மாடு இருக்குது. அந்த 100 மாடை தூங்கின உடனே நீ தூங்கு, தூங்கிட்டு மறுநாள் காலை என்னை வந்து பாருன்றார். உடனே அந்த சீடன் கிடுகிடுன்னு ஓடனா. 100 மாடு தானே, அதுன்னா பெரிய பிரச்சனை. பார்த்தா ஒரு 20 மாடு தூங்குச்சிங்க. ஒரு 30 மாடு தூங்குறதுக்கு ரொம்ப ஆட்டம் காட்டுது. இவன் என்னென்னமோ பண்ணி தூங்க வச்சுட்டான். இன்னொரு 20 மாடை தூங்க வைக்க முயற்சி செஞ்சு தூங்க வச்சுட்டான். அப்படி தூங்க வைக்கும் பொழுது முதல்ல தூங்க 20 மாடு எழுந்துக்க ஆரம்பிக்குது, இன்னொன்று காலாட்ட ஆரம்பிக்குது, இன்னொன்று வக்கோல் கேட்குது, இன்னொன்று தண்ணி கேட்குது. கிட்டத்தட்ட அவன் இரவு முழுக்க ஒரு மாடை படுக்க வைக்கும் பொழுது அடுத்த மாடு எழுந்திருக்குது. இவனால் முடியல, கண்ணெல்லாம் சவக்குது, உடம்பெல்லாம் உயர்த்து போகுது. குடுகுடுன்னு ஓடி போயிட்டு குருக்கிட்ட போயிட்டு இந்த நமஸ்காரம் பண்ணுறான். ஐயா, அந்த 100 மாட்டில் எதையுமே என்னால் ஒன்று படுத்தா இன்னொன்று எழுந்திரிக்குது, கொஞ்சம் தான் நேரம் தான் படுக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்திரிச்சு நிற்குது. ஆக எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு என்னால் படுக்கவே முடியல, நான் தூங்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க என்ன. உடனே அந்த குரு சொன்னார், இப்போ இந்த வாழ்க்கையும் இதுதான்ப்பா, வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், எல்லா பிரச்சனையும் நீ வந்து தீர்த்து வச்சது தான் நீ வந்து நிம்மதியாக இருப்ப அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. சில பிரச்சனைகளுக்கு காலம் பதில் சொல்லும், சில பிரச்சனைகளை நீ முயற்சி செஞ்சால் தீரும், சில பிரச்சனைகள் அப்படி இருக்குன்னா அந்த பிரச்சனையை நீ எப்படி அணுகிறதுன்னு பழகிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து இதை செய்ப்பா, இந்த கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் காலப்போக்கில் சரியாயிடும், காலப்போக்கில் சரின்னா கஷ்டம் போயிடுமா? இல்லைப்பா, கஷ்டப்படுறது பழகி போயிடுவாங்க. இது ஒரு சில விஷயத்தில் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளில் இது உண்மையாக கூட இருக்குது. சில பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு பழகி போயிடும். அந்த பழகி போகக்கூடிய நிலை வரும்பொழுது அதுதான் பக்குவம் அப்படின்னு சொல்லுவோம். என்னப்பா சொல்கிற பக்குவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைவ சித்தாந்தத்தில் சத்தினி பாதம்னு சொல்லுவோம். அதாவது இருவினை ஒப்பு, தமிழில் இருவினை ஒப்புன்னு சொல்லுவோம். இன்பமும் துன்பமும் சமமாக கருதக்கூடிய சுபாவம் மனநிலை உனக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையை அணுகக்கூடிய விதம் மாறணும். எல்லா பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லாமே ஜீரோ, எனக்கு பிரச்சனையே இல்லாத போது நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னா அப்படி வாழ்க்கை இருக்கவே முடியாது. நாம் சந்தோஷமா இருப்போம், சில பிரச்சனைகள் நாம் சந்தோஷத்தை பார்த்தே ஓடி போயிடும். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன விஷயம் இதுதான். கஷ்டம் வந்தால் கஷ்டப்படாதப்பா, அந்த கஷ்டத்தை பாட்டு சிரிச்சிருப்பா அப்படின்றார். அப்படி சிரிச்சேன்னா உனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை மூலமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லா ஓடும். இந்த தன்னம்பிக்கை இல்லாத காரணம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய கல்லூரிகள் சென்னையில் இருக்கட்டும் அல்லது இந்தியாவில் இருக்கட்டும், மிகப்பெரிய மாணவர்கள் தவறான முடிவு எடுக்கிறாங்க. அவர்களுக்கு அறிவு இல்லாமல் இல்லைங்க, ஆனால் அவர்களுக்கு இந்த ஞானம் இல்லை.
இப்படிப்பட்ட நம்மை தாண்டிய ஒரு சக்தி இருக்குது, நம்மை தாண்டிய ஒரு விஷயம் இருக்குது, நாம அனுபவசாலிகள், நம்மளுக்குள்ள ஆனந்தம் இருக்குன்ற விஷயத்தை தெரியாத மக்கள் ஒரு பிரச்சனையை பார்த்தோன்னே பயந்து போய் ஃப்ரீஸ் ஆகுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வெடிச்சு செதறாங்க. ஏகப்பட்ட பேர் இப்படி வெடிச்சு செதறிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்மை பற்றி அறிவு நமக்கு தெரியணும். நம்மை பற்றி அறிவு தெரியணும்னா நம்முடைய சமயம் தெரியணும். நம்முடைய சமயம் தெரிஞ்சுன்னா நம்முடைய இறைவன் தெரியுமா? நம்முடைய இறைவன் தெரிஞ்சுன்னா நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆக நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் தியானம் செய்வது. அப்படி தியானம் செய்யும் பொழுது உங்களை பற்றி அறிவு வரும். உங்களை பற்றி அறிவு வரும் பொழுது உங்களுக்கு வழி தானாக திறக்கப்படும். கதவை தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னால் அப்படி நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கான குருநாதர் உங்கள் கண்ணில் கிடைப்பார். உங்களுக்கான சமய நூல்கள் கையில் கிடைக்கும். சமய சொற்பொழிவுகளை கேட்பீங்க. பல நல்ல விஷயங்கள் உங்க காதுக்குள்ள விழுந்துக்கிட்டே இருக்கும். நாம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நல்ல எண்ணங்களை கொண்டு நம்முடைய தன்னம்பிக்கையான மனநிலையோடு ஒரு மகிழ்ச்சியாக நம்ம வாழ்க்கையை நடத்தணுன்ற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நாம் அந்த நாளை தொடங்கணும். அப்படி தொடங்கிட்டோம், தியானம் செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மாறும் என்பது சந்தேகமே இல்லை. ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் நான் தீர்த்து வரதான் சந்தோஷமா இருக்கும் முடிவெடுக்காதீங்க. அப்படி முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களான்றது மிகப்பெரிய கேள்வி. ஆக பிரச்சனை கண்டு பயப்படாதீர்கள். பிரச்சனைகளை சில விஷயங்கள் காலம் உங்களுக்கு பதில் சொல்லுன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் அந்த காலத்துக்கிட்ட அந்த கையில் கொடுத்துட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்க தொடங்குங்க. நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இது போன்ற அனைத்து செய்திகளையும் அல்லது அனைத்து கதைகளையும் நாம் தினம்தோறும் சிந்திக்க வேண்டும்னா கீழே இருக்கக்கூடிய கருத்து பெட்டில் உங்கள் கருத்து தெரிவிங்க. நாம் நிச்சயமாக அதை பற்றி சிந்திப்போம். மீண்டும் உங்களை அருமையான காலம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.